அவலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா சொன்னது மாதிரி நம்மளுடைய உண்ணாவிரதம் என்பதை அரசியல்வாதிகள் செய்கிறது மாதிரி உண்ணாவிரதம் இல்லை. உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காம 24 மணி நேரம் உட்கார்ந்து, உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காம யூரின் பாஸ் போகாம அப்படி இருந்த ஆன்ம பலத்தை காட்டி நிச்சயமாக வெல்லுவோம், வென்றெடுக்க வேண்டும். ஒன்றே ஒன்று, ஆலயங்களை காப்பது யார்? தெய்வ விக்கிரகங்களை காப்பது யார்? நாம சொல்லுவோம், முருகப்பெருமானே உனக்கு கண்ணு இருந்தா நீ கேட்டுக்க, ஐயனாரப்பா உனக்கு கண்ணு இருந்தா கேட்டுக்க. இறைவன் உலகை படைத்தாரே தவிர கோவிலை காக்க வேண்டிய பொறுப்பு அடியார்களுடைய பொறுப்பு. இறைவன் நினைத்தால் பொன் மாணிக்கவேல் போன்ற ஐயாக்களை தான் உருவாக்குவாரே தவிர அவர் நின்றுட்டு ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு பிரயோகிக்க மாட்டார். அப்ப நம்ம தெய்வங்கள்லாம் கையில ஆயுதங்கள் வைத்திருக்கிறார், எதுக்காக வேண்டி? இந்த நாத்திகர்களை கொல்வதற்கா? இல்லை. ஏன்னா அந்த நாத்திகர்களை படைத்தது நம்ம இறைவன் தான். ஏன் இறைவன் கையில ஆயுதம் வைத்திருக்கிறார் யாருக்காவது தெரியுமா? திருமூலர் சொல்லுவார், நமன் வரின் ஞான வாள் கொண்டு எறிவேன், சிவன் வரின் உடன் போவது திண்ணம் அப்படிம்பார். அருணகிரிநாதரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஞான சுடர் வடிவாய் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்றன் கை கெட்டவே அப்படிம்பார். உங்களுக்கு மரண பயம் இல்லாமல் யமன் வரும் பொழுது உங்களுக்கு கொடுப்பதற்கு தான் ஞானவேல் முருகப்பெருமான் வச்சிருக்காரு தவிர எதிரிகளை சூறையாடுவதற்கும் எதிரிகளை வெல்வதற்கும் அவர் இறைவன் ஆயுதங்களை வைத்திருக்கவில்லை. நம்ம யமன் தப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் என் ஞான சுடர் வடிவேல் முருகப்பெருமான் என் கையில கொடுத்திருக்காரு. கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்றன் கை கேட்டாவே அப்படிம்பார், சூளுரை செய்வார். ஆக இறைவன் நல்ல ஆத்மாக்களை உண்டாக்கி தான் வென்றெடுப்பாரே தவிர நேர காசி விஸ்வநாதர் வந்து நேராக படையெடுத்து அவருடைய காசியை மீட்கவில்லை. ஒரு குமர குருபரை வைத்துதான் என்றார். அப்படி காலம் இப்பொழுது கனிந்து வந்து விட்டதை உணர்கிறோம். பொன் மாணிக்கவேல் பையா போன்ற மிகப்பெரிய ஆளுமை மிக்க அவருடைய ஆன்மாவுடைய வலிமை எங்களுக்கு தெரியும். நான் இதை வேடிக்கையாக சொல்லவில்லை. அவருடைய ஆன்ம பலம் என்ன என்பதை நாங்கள் 20 வருடம் தவம் செய்தனால் நான் கண்டுபிடித்து சொல்கிறோம். அவர் பின்னாடி மட்டும் நீங்க நின்னுங்க, நிச்சயமாக உங்களை நீங்கெல்லாம் உண்ணாவிரதமா இருக்க வேண்டாம், உட்காருங்க வந்து முடிந்தவரை நாங்க பார்த்துக்கிறோம். அதெல்லாம் ஒரு நாளோ 4 நாளோ 20 நாளோ ஆன்ம சக்தி என்ன என்பதை காட்டுவோம். இந்த உலகையே செய்வோம். இந்தியாவில் இருக்கிற ஆன்ம பலம் எவ்வளவு என்பதை அன்றைக்கும் இந்தியாவில் இருக்கிற ஞானிகள் உணர்த்தினார்கள், இன்றைக்கும் உணர்த்தி.